ஹலோ காய்ஸ், இன்னைக்கு பிக் பாஸ் 9ஓட ப்ரோமோ பார்த்துட்டு தான் நான் வந்திருக்கேன். என்னன்னா, எல்லா விஷயத்துமே ஒரு கிளியரான பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கக்கூடிய வியானா தான் திரும்ப உள்ளே வந்திருக்காங்க. என்னன்னா, வந்த உடனேயே நம்ம விக்ரம் இல்லை, அவரை கிழிச்சு தொங்க விட்டாங்க. வந்த உடனேயே விக்ரம் எல்லாரையும் ரொம்பவே மேனிப்புலேட் பண்ணக்கூடியவர், அதுதான் உண்மையும் கூட. அப்புறம் இந்த கேமை சரியாக விளையாடக்கூடிய ஒரு கேம் பிளேயர்னா அது விக்ரம் தான். யாரை எப்படி எந்த இடத்துல என்னென்ன பேசணும் அப்படிங்கிறது விக்ரமுக்கு ரொம்பவே தெளிவாக தெரியும். எதை எங்கே பற்ற வைக்கணும்னு கூட விக்ரமுக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நம்மளோட பேனிக் அட்டாக் அக்கா இருக்காங்கல்ல, சாரி சாண்ட்ரா அக்கா, அவங்க வந்து இந்த பற்றியெல்லாம் இங்கே பேச வேணாம், இந்த விஷயத்தெல்லாம் இங்கே பேசாத அப்படின்னு வியானா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வியானா, நோ நோ, எனக்கு இந்த வீட்டில் பேசுறதுக்கான உரிமை இருக்குது, நீங்கள் அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே விக்ரம் எழுந்து வெளியில் போயிடுறாரு. எனக்கு கேமும் வேண்டாம் எதுவும் வேண்டாம், நான் போகிறேன், வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுறாரு. ஆக்சுவலாக இதுவும் சொல்லப்போனால் ஒரு ஒரு இன்டெலிஜென்ட் மூவ் தாங்க. ஆனால் நீங்கள் விக்ரம் நல்லாவே கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், விக்ரம் பண்ணுற எல்லா விஷயத்துலேயும் ஒரு கேம் பிளே இருக்கும். யாரோட மைண்டு இப்போ என்ன பண்ணால் இப்படி சேஞ்ச் ஆகும், நீங்கள் அதை கவனிச்சிருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. விக்ரம் ஃபேன்ஸாக இருந்தாலுமே கூட அது ஒரு குட் கேம் பிளே தான். ஏன்னா அவங்க கேம் விளையாட தான் வந்திருக்காங்க, அதை தாண்டி நம்ம அவங்கக்கிட்ட எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அவர் பண்ணுற கேம் பிளே வந்து எப்படி இருக்குன்னா, யார் எப்படி எந்த பெர்ஸ்பெக்டிவில் பார்த்தாலுமே அவங்க பெர்ஸ்பெக்டிவை இவரோட கேம் பிளேவால் மாற்றிடுவார். நீங்கள் வேணால் நெக்ஸ்ட் டைம் கவனிச்சு பாருங்கள். அதை தான் வியானா வந்து நல்லாவே அப்சர்வ் பண்ணிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு ஃபைனல் டைமில் வந்து இதை சொல்கிறது அவருக்கு வந்து ரொம்பவே அவரை எக்ஸ்போஸ் பண்ண மாதிரி இருக்கும் தான். அதனால தான் அவர் வெளியில் போயிட்டாருன்னு நான் நம்புகிறேன். இன்னும் நிறைய விஷயம் நடந்தது, எல்லாத்தையுமே நான் செகண்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். பாய்.